அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி. ஆனால் ஒரு முக்கு தெரிய பாருங்க, அதான் உங்களுக்கு வழுக்கம்பாறை முக்கு, வழுக்கம்பாறை ஜங்ஷன், அந்த பைபாஸ் வர ரோடு. அதுலேருந்து ஒரு 100 மீட்டர் தான் வரணும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வழுக்கம்பாறை ஜங்ஷனில் இருக்குது. ஒரு 10.5 சென்ட் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே வீடு தான். இந்த இடம் தான் என்ன கட்டி போட்டிருக்க இடம் தான். 10.5 சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. பார்த்துடுங்க, அருமையான ஒரு இடம். இந்த இடம் தான். பக்கத்தில் எல்லாமே வீடு. ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா கேட்குறாங்க பாருங்கள். 10.5 சென்ட்டு இன்னும் கல் கட்டி போட்டிருக்க இடம் தான். வழுக்கம்பாறை ஜங்ஷன். உங்களுக்கு நாகர்கோவில் டு உங்களுக்கு கன்னியாகுமரி ரோட்டில் வழுக்கம்பாறை, மயிலாடி பக்கம், மயிலாடி போக வேண்டாம், வழுக்கம்பாறை சுசிந்திரம் தாண்டினோன்னு வழுக்கம்பாறை ஜங்ஷனில் இருக்குது. 100 மீட்டர் தான், 100 மீட்டர் கூட வராது மெயின் ரோடு உங்களுக்கு. ஆனால் லாரி நிற்கிறதா மெயின் ரோடு. 10.5 சென்ட், ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு சேனலை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா இந்த லேண்டை பற்றி எதாவது பேசணுன்னா இந்த சேனலில் இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.